கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அலங்காரத்தின் தெய்வம். இன்று கிறிஸ்துவாகிய நீங்கள் நானும் கிறிஸ்துவர் தங்களுடைய சரீரங்களை விலை உயர்ந்த ஆடைகளினாலும் விலை மதிப்புமிக்க அலங்கரினாலும் அலங்கரிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அலங்கரிப்பு கிறிஸ்துவ மத்தியிலே அதிகமாய் காணப்படுகிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதிலே வாசிக்கிறோம். ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலும் பொன்னிலாவது முத்துக்களாவது விலையேறப்பெற்ற வஸ்திரங்களாவது தங்களை அலங்கரியாமல் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கிலே வாசிக்கிறோம். மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்துக் கொள்ளலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்கரிமாய் இராமல் அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தின் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கிடந்தது. அதுவே தேவனுடைய பார்வையில் வெளியேறப்படுத்து என்று சொல்லி வாய்க்கிறோம். கிறிஸ்துவாகிய நீங்கள் நானும் இன்றைக்கு அதிகமாய் செய்யக்கூடிய ஒரு காரியம் அலங்கரிப்பு. மற்றவர்களை நாம் சொல்லக்கூடிய நாம் எப்படி ஒரு திருமணத்திலோ அல்லது எந்த விதமான ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, மற்றவர்களை காட்டிலும் அலங்கரிப்பு கிறிஸ்துவர்கள் மத்தியிலே மிகவும் அதிகமாய் காணப்படுகிறது. எனவே தங்களுடைய விசுவாசத்திற்கு பொருத்தமில்லாத விதத்தில் நமது சபை அங்கத்தினர்கள் உடை அணிவதை நாம் அனுமதிப்பது ஒரு ஜனமாக நம் மீது பயங்கரமான பாகமாக இருக்கிறது. அலங்காரம் செய்தல் என்னும் கவர்ச்சிகளுக்கு நாம் உடனே எழுந்து கதவை மூட வேண்டும். நாம் இதை செய்யாதவரை நமது சபைகள் சன்மார்க்க நெறியில்லாததாக காணப்படும். இந்த உடையிலே நீங்கள் நானுமாக கிறிஸ்துவாக நீங்கள் எல்லா விதமான ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, நாம் வீட்டிலுள்ள நகைகளை அதிகம் அதிகமாய் நாம் அலங்கரிக்கிறோம். உடை அலங்காரம் ஆகியவை மீதுள்ள விருப்பத்தின் காரணமாக ஆத்துமாக்கள் கெட்டு போகிறார்கள். அலங்கரிப்பின் பக்தர்களாக இருக்கும் பத்துக்கு ஒன்பது பேருடைய வாழ்க்கை ஒரு பொய்யான வாழ்க்கையாக உள்ளது. ஆத்துமாவின் மேன்மையான தன்மை நம்மை தீய பொருள் மீது உள்ள இச்சைகளை பூர்த்தி செய்வதற்கு நம்மளை பயன்படுத்துகின்றன. உலகத்திலே மாறுபடும் அலங்கா அலங்காரங்கள் பற்றிய எளிமையும் சாதாரணமான உடைகளை விரும்பும் ஒரு சேனையாக நீங்கள் நானும் மாற வேண்டும். இந்த திட்டத்தை தான் தேவன் விரும்புகிறார். கொரிந்தியரில் வாசிக்கிறோம், நம்மில் லட்சணம் உள்ளவர்களுக்கு அலங்கரிப்பு தேவையில்லை என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். என்றால் இயற்கையாகவே ஆண்டவர் நம்மளை அழகுக்கு அழகு சேர்த்து தேவ சாயலாக நம்மளை படைத்துள்ளார். தேவன் எவ்வளவு அழகுள்ளவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். உன்னத பாட்டிலே சாலமோன் அவரை குறித்து எவ்வளவு வர்ணிக்கிறார். அப்படியாக நம்மளை படைத்த ஒரு தெய்வத்தை நீங்கள் நானும் மறந்து தேவனுடைய படைப்பிலே குறை என்று சொல்லி நீங்கள் நானும் தங்களுக்கு தாங்களே காதுகளிலும் மூக்குகளிலும் கடவுள் படைத்த படைப்பை விட்டு நம்மளாகவே அலங்கரித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் தேவனுக்கு தெரியும் எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு அலங்கரிப்பு இருக்கும் என்று சொல்லி. இந்த அலங்கரிப்பு நிமித்தமாக நீங்கள் நானும் விழுந்து போகக்கூடாது. மிதமிஞ்சிய வகையில் நீங்கள் நானுமாக நம்முடைய சரீரங்கள் அலங்களை உடையானது அணிபவரின் இருதயத்தில் காம வெறியை அடிக்கடி உற்சாகமூட்டுவதும் அதை பார்ப்பவரின் இருதயத்திலும் கீழ்த்தரமான வெறிகளை எழுப்புகின்றன. எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எப்படிப்பட்ட ஆடை அலங்கரிப்பு நம் இருக்கிறது. உடல் நலத்தை குறித்து சன்மார்க்க நலம் ஆகியவையை நீங்கள் நானும் காய பண்ணக்கூடிய அளவுக்கு, மெய்ப்படக்கூடிய அளவுக்கு ஒரு புதிய வடிவங்களை சாத்தான் தொடர்ச்சியாக வடிவமைத்து கொண்டிருக்கிறான். புதிய புதிய வித்தியாசமான ஆடைகள் வருகின்றன. அவைகளும் கிறிஸ்துவாக நீங்கள் நானும் வாங்கி ஆலயத்திற்கு அதை நாம் போட்டு செல்கிறோம். இயேசு பாருங்கள், பரிசுத்த அலங்காரத்தினே கர்த்தரை தொழுது கொள்ள வாருங்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய அலங்கரிப்பு, நம்முடைய உடை நடை எவ்வாறு இருக்கிறது? கிறிஸ்துவாக நீங்கள் நானும் ஆலயத்திற்கு போகக்கூடிய பிள்ளைகள் நம்முடைய ஆடைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கும்போது கிறிஸ்துவர்களை நீங்கள் நானும் இதை யாவோடும் ஏற்றுக்கொள்வதை சாத்தான் பார்க்கும்போது அவன் வெற்றி சிரிப்பை சிரிக்கிறான் என்று சொல்லி தீர்க்கதரிசி எலன் ஜி ஒயிட் அவர்கள் சொல்கிறார்கள். ஆடை பற்றிய விஷயம் தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்க முடியாத விதத்தில் பெண்களுடைய மனங்கள் நிரம்பியிருக்கிறது. சாத்தான் அலங்காரங்களை கண்டுபிடித்தான். அலங்கரிப்பு உலகத்தை ஆட்சி செய்கிறது. அவன் கொடுங்கோல் எஜமானாக இருக்கிறான். அலங்காரம் காரணம் இல்லாமல் நீங்கள் நாளுமாக இப்படிப்பட்ட அலங்காரத்துக்குள் விழுந்து போகிறோம். அலங்காரம் என்னும் உடையை அணிந்தவனாக தீய பழக்கம் நம்முடைய பிள்ளைகளில் தானாகவே அல்லது வளர்ந்து வருகிறது. பிள்ளைகள் மீது வாலிபர்கள் மீதும் உள்ள அதன் செல்வாக்கிற்காக அவர்கள் வீழ்ந்து போகிறார்கள். ஏறத்தாழ அலங்காரத்தின் கோரைகளுக்கு அடிமையாக்கி போகிறார்கள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, பெரிய ஒரு பெரிய சீரழிவை நீங்கள் நானும் சந்திப்போம். பெற்றோர்களாகிய நீங்கள் நானும் நாம் பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆடையை தர வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். இது மிக முக்கியமாக இருக்கிறது. இதிலிருந்து நாம் விடுதலை அடைவோம். நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்போம். தேவன் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.